வீடமைப்பு அதிகார சபையினுடைய
Killinochchi கண்டாவளை பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட உமையாள்புரம் பகுதியில் ஐம்பது குடும்பங்களுக்கு ஏழரை லட்சம் பெறுமதியில் வீடுகளை அமைப்பதற்கான வீட்டு திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இன்று நடைபெற்றது.
என்பதை அன்போடு வரவேற்கிறேன்.
இந்நிகழ்வு இன்று காலை பதினோரு மணியளவில் இடம்பெற்றது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், ஆளுநரின் செயலாளர், மேலதிக அரசாங்க அதிபர், வீடமைப்பு அதிகார சபையின் Killinochchi உத்தியோகத்தர்கள், பயனாளிகள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
அனைவரும் இந்த சந்தர்ப்பத்திலே மீண்டும் இணைந்து விடைபெற இருக்கின்றேன்.
காலம் தாழ்த்தி இருந்தாலும் கூட ஒரு மிக அருமையான அத்தியாவசியமான எங்களுடைய தேவையை இன்றைய நாள் நாங்கள் பூர்த்தி செய்வதற்காக காத்திருக்கிறோம். ஒரு பெரிய அனர்த்தம், நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னர் நாங்கள் சுனாமியாலும் போராலும் பாதிக்கப்பட்டிருந்த இந்த பூமியிலே வெள்ளத்தாலும் ஒரு எதிர்பார்க்க முடியாத தாக்கத்தை சந்தித்திருந்தோம். அந்த தாக்கத்திலிருந்து மீளுகின்ற சூழலில் கௌரவ வீடமைப்பு மற்றும் நிர்மாணத்துறை கலாச்சார அமைச்சர் சஜித் பிரேமதாசா அவர்கள் கடந்த முப்பத்தி ஓராம் தேதி கிளிநொச்சிக்கு வருகை தந்த பொழுது அவர் நேரடியாகவே என்னையும் அழைத்து மாவட்ட அரசாங்க அதிபர், மேலதிக அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர்களுடன் ஒரு கலந்துரையாடலை நடத்தி உடனடியாகவே தன்னுடைய செயல்பாடுகளை வேகப்படுத்தி செய்யுமாறும் வருகிற பனிரெண்டாம் தேதி அந்த தன்னுடைய பிறந்த நாளிலே இந்த வேலை திட்டங்களை ஆரம்பிக்குமாறும் ஒரு விரைவான செயல் திட்டத்தை தன்னுடைய வீடமைப்பு அதிகார சபையின் முகாமையாளருக்கு வழங்கியிருந்தார். அதன் அடிப்படையில் தான் இன்றைய தினம் அவருடைய இந்த பிறந்த நாள் நன்னாளிலே இந்த காரியங்கள் மிக சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. எங்களுடைய மாவட்ட மக்களுடைய பல்வேறுபட்ட தேவைகள், நாங்கள் நொந்து போயிருக்கிற இந்த நேரத்தில் கூட உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்வதில் எங்கள் மக்கள் நீங்கள் தீவிரமாக அந்த விடயங்களை ஒப்பேற்ற வேண்டும். இவை இழுபட்டால், காலம் தாழ்த்தினால், இன்னும் இன்னும் காலச்சூழல்கள் மாறினால் அந்த நிலவரங்களிலே மாற்றங்கள் ஏற்படலாம். ஆகவே எவ்வளவு வேகமாக உங்களுக்கு கிடைக்கிற இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த வீட்டு திட்டத்தை நிறைவு செய்ய வேண்டும். நாங்கள் இன்னும் கிடைக்க வேண்டியவற்றுக்கான முயற்சிகளை முன்னெடுத்திருக்கிறோம். அமைச்சருடைய அந்த உறுதிமொழி, அவருடைய தெளிவான முடிவுகள், பார்வைகள் எங்களுக்கு நல்ல வாய்ப்பாக அமையும். ஆகவே அவரோடு இணைந்து அதனை செயல்படுத்துவோம்.
குறித்த வீடமைப்பு திட்டம் அமைச்சர் சஜித் பிரேமதாசவின் படிப்புரைக்கமைய மேற்கொள்ளப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.